சொன்னான்னு தெரியல.
என்ன சொன்னான்?
நீ ஒரு ஆள் மட்டும் வராத, இன்னும் 4 பேரை கூட்டுன்னு வாங்க. எனக்கு தெரியும் அண்ணன் உன்னை என்ன தெரியுமா சொன்னாரு? அண்ணன் கோட்டையில ஆன்சி 30 ரூபா விற்குதான், உன் கோட்டையில எவ்வளவு விற்குது? மலாட்ட கொல்லிக்கு காவலுக்கு கொல்லியில ரேடியோ கட்டி விட்டுக்கிறாங்க. டே முன்சாமி, டே முனியா,
சொல்லுங்க.
அவன் நல்லா இருக்கிறாலும் நம்மளை தான் அடிப்பானுங்க, அவங்க கோபமா இருந்தாலும் நம்மளை தான் அடிப்பானுங்க. என்ன போய் வகத்துல ஜென்மம் வாங்கி வைக்கிறாங்க.
என்னடி வச்சுக்கிற?
ஆமாங்க, அதனால தான் வீட்டை விட்டு ஓரமாடி,
இப்ப நீ என்ன சொன்ன?
அதனால தான் ஓரமாடி.
என் தம்பியும் என் முகத்தை, என் தம்பி முகத்தை பாரு.
அனல் பறக்குது.
நான் சொல்றபடியே எங்க அண்ணனுக்கு சொல்லணும்.
சரி மகாராஜா, என்ன சொல்ல போறாரு தெரியலையே.
நல்லா காது கொடுத்து கேட்கணும்.
சரி சரி. மகாராஜா.
நல்லா காது கொடுத்து கேட்கணும்.
சரிங்க.
சரியா?
பெரிய கரிமாந்திரமா போச்சு. இல்ல, இது பெரிய கரிமாந்திரமா போச்சு. இவன் செம்பிளாடு பிறந்துக்கிட்டான் பழகுது அவன்.
என்ன சொல்ற தெரியல உனக்கு. அவன் செம்பிளி ஆடுனா போந்துருக்கான், எதுக்குன்னா போந்துக்கிறான். என்ன சொன்னான்னு தெரியல.
என்ன சொன்னான்?
நீ ஒரு ஆள் மட்டும் வராத, இன்னும் 4 பேரை கூட்டுன்னு வாங்க.
மகாராஜா, மகாராஜா,
போ, சொல்லு போ.
ஏய் சொல்லுங்க. என்னாச்சு? என்ன நடந்தது?
மகாராஜா,
மகாராஜா,
ஓ,
நான் போய் சொன்னேன். என்ன சொல்றேங்க?
நல்லா காது கொடுத்து கேளு. நல்லா காது கொடுத்து கேளு.
சரி, அப்ப கரிமாந்திரம் மகன் என்ன செம்பிளாடுக்கு பிறந்துக்கிறானா? செம்பிளாடு போடா போடா. ஏண்டா இவன் கொழுப்புல கிராம் பழகுதுடா இவன்.
ஏய், மலாட்ட கொல்லிக்கு காவலுக்கு கொல்லியில ரேடியோ கட்டி விட்டுக்கிறாங்க. டே முன்சாமி, டே முனியா,
அது நிறைய மகாராஜா, என்ன சொன்ன?
தம்பி
நேரா நேரா அந்த புரு புரு உங்ககிட்ட வருது வலுது.
அண்ணா அண்ணா, என்ன அழைத்த காரணம் என்னவோ?
அழைத்த காரணம் என்னவோ
என்ன அழைத்த காரணம் என்னவோ? அறியாதே ஓர் என்னை அழைத்த காரணம்,
என்னவோ என்னவோ
அழைத்த காரணம் சொல்லி தரித்த சபையிலே,
அழைத்த காரணம் சொல்லி தடுத்தத வைதனிலே
அழைத்த காரணம் சொல்லி தரித்த சபையிலே அழைத்த காரணம்
சொல்லுவீ சொல்லுவீ.
எனக்கு தெரியும் அண்ணன் உன்னை என்னத்துக்கு தெரியுமா சொன்னாரு? அண்ணன் கோட்டையில ஆன்சி 30 ரூபா விற்குதான், உன் கோட்டையில எவ்வளவு விற்குது?
அழைத்த காரணம்
பலே
நான் அழைத்த காரணம் சொல்லுவேன் நான் உயிர் தம்பி அழைத்த காரணம் சொல்லுவேன்.
பலே.
அழைத்த காரணம் சொல்லுவேன் சபைதனிலே.
அழைத்த காரணம் எப்படி தெரியுமா?
இதற்காக
நாம் இருவரும் எப்படி வாழ்ந்து கொண்டு வருகிறோம்?
எப்படி
உடல் மட்டும் இரண்டு உடல், உயிராகப்பட்டது ஒன்றாக.
ஒரே உயிர்
ஆனால் நமது இனம் அழித்தது யாரு?
யார்?
அந்த தேவர்கள்.
தேவேந்திரன்.
எப்படி தெரியுமா? நமது இனத்தை அழிக்கக்கூடாது என்று தேவர்கள் ஒன்று கூடி சூழ்ச்சி செய்தார்கள். கொண்டு மக்கள் குறித்த பாட்டு கொண்டு மக்கள் குறித்த பாட்டு பாடுவார்களை மாற்றி வதைப்பேன், மாற்றி வதைப்பேன். ஆவி கொண்டேன், ஆவி கொண்டேன், ஆவி கொண்டு தீ செய்கிறேன்.
அண்ணா,
நாம் திருமணத்தில் எப்படிப்பட்ட வரத்தை வாங்கினோம்?
உனது உயிர் நிலத்தில் இருக்க வேண்டும், எனது உயிர் உனது கருத்தில் இருக்க வேண்டும்.
இருவருக்கு பகை வர வேண்டும். ஒருவர் ஒரு போது நேரத்தில் உன் கரத்தால் நான் இறக்க வேண்டும், என்னுடைய கரத்தால் நீ இறக்க வேண்டும்.
ஆமா, உண்மை.
மரத்தை பெற்ற நினைத்து வாழ வேண்டும் என்றால் இன்று முதல் தேவர்கள் இருக்கக்கூடாது.
அப்படியா?
பெரிய விஷயம்.
புறப்படுவோம். போ.
என்னடா நீ யாரு எப்பேற்பட்டவனு தெரியாது. என்ன ஆட்டம் ஆடின்னு என்ன தெரியுமா?
என்ன ஊராவா?
ஐயோ ஐயோ, இவன் என்ன சாதாரணமான 2017 வண்டி பார்த்து கதிர் கம்பெனிக்கு வந்தாயா?
எதுக்கு வந்தான்?
30,000 ரூபாய் புது கல்யாணம் பண்றதுக்காக வாங்கி போறதுக்கு வந்தான்.
புது கல்யாணம் பண்ண.
புது கல்யாணம் பண்றதுக்கு 30,000 ரூபாய் வண்டி பார்த்து கதிர்கிட்ட வாங்கினோம். வாங்கி அந்த கல்யாணம் பண்ணிட்டு ஒரே நாள் தான் ஆடணும். அதுக்கப்புறம் வரல வரல.
அதுக்கு வந்தான்.
அப்புறம் என்ன? ஆனா இப்ப சகலகெல்லாம் வல்லவன் ஆயிட்டான்.
அதுக்கு முன்னாடி 2015ல ஏமாந்துக்கு வந்தான்.
ஆமா, 15ல
அப்ப இப்ப வாத்தியாரு அந்த பக்கத்துல.
அப்ப இப்ப வாத்தியாரா? ஆமா, இருந்தாலும் ஏன்னா வந்த வருஷம் பக்கம் போய் சகலகெல்லாம் வல்லவன் ஆயிட்டான். இப்போ ஒரு சூர வேஷம் ஆடினாலும் ஆடுறான், ராஜபாட்டி ஆடுறானாலும் ஆடுறான், ஒரு அம்மன் வேஷம் ஆடுறானாலும் ஆடுறான். எந்த வேஷமும் நான் ஆட மாட்டேன்னு சொல்ல மாட்டான். ஆனா இருந்தாலும் கலைவாணி அருள் இல்ல. ஆனா என்ன ஒரு நினைச்சுக்காதீங்க, கொடியூர் சதீஷ் இவன் பேரு.
ஏய், எனக்கு கத்து கொடுத்த கூடவே வாத்தியா உட்காந்து நம்ம வராங்க.
யாரு?
முகதான்
கோகுல் தானே? ஜென்ரலா?
அவன் தான் இதுக்கெல்லாம் காரணமே.
ஆனா அதுவே
அவனை அடிக்கிறான், நானே அடிக்கிறான்.
அப்புறம் என்ன பண்ணுத நீ? அது நீ அது என்ன
சரி, போன பக்கம் இருந்தாலும்
நீ அது என்ன அடிக்கிற போற வர இருந்தாலும் அவன் அடிக்கிறான் பாரு, மூணையும் வச்சு அடிக்கிறான்.
ஆமா, எப்படி
ஒண்ணு படுக்க வச்சு அடிக்கிறான், ரெண்டு நிக்க வச்சு அடிக்கிறான்.
அது அவன் சாமர்த்தியம்.
ஆனா ஆளு குள்ளலா இருந்தாலும் இப்போதைக்கு திறமை வாத்தியார் தான்.
சரி, இருந்தாலும் தேவ உலகம் போ.
ஆமா, போட்டியா?